ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி பருப்பு முட்டைக்கோஸ் கூட்டு செஞ்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். ரசம் வச்சுருக்கேன். தக்காளி ரசம் வச்சுருக்கேன். சாப்பாடு ஒயிட் ரைஸ். இது நானே வடகம் போட்டேன், வடகம் செஞ்சேன். அந்த வடகம் பொரித்து வச்சுருக்கேன். அடுத்தது ஊறுகாய். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. இன்றைக்கி வேலைக்கு லீவுங்கிறதுனால இதெல்லாம் பொறுப்பாக செஞ்சுட்டேன். வேலைக்கு போகிறதா இருந்தால் ஒன்று செஞ்சு ஒன்று செய்யாமல் ஓடிட்டுருப்போம். எங்கள் பையனுக்கு சாப்பாடு போடுறேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே ஒரு கமெண்ட் கூட வர மாட்டேங்குது. அவ்வளோதான், ரெடி.